முதல்வர் மு க ஸ்டாலினின் தாயார் dayalu அம்மாள் திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முதல்வர் மு க ஸ்டாலினின் தாயாரும் முன்னாள் முதல்வர் karunanidhiயின் மனைவியுமான தயாளு அம்மாளுக்கு வயது மூப்பு காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து அவர் சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது உடல் நலத்தை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் அதற்கேற்ப மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருவதாகவும் முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தாயாரை பார்க்க முதல்வர் மு க ஸ்டாலின் மருத்துவமனைக்கு விரைந்துள்ளார். மேலும் திமுக மூத்த தலைவர்களான துரைமுருகன் உள்ளிட்டோரும் மருத்துவமனைக்கு சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் மருத்துவமனை தரப்பில் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வெளியாகவில்லை. dayalu ammal முன்னாள் முதல்வர் karunanidhiயின் இரண்டாவது மனைவி ஆவார். இவருக்கு தற்போது தொன்னூற்றி இரண்டு வயது என்பதும் குறிப்பிடத்தக்கது.